நம்பிக்கை என்பது கண்ணாடி போல். ஒரு முறை உடைந்தால் 1000 முறை ஒட்டினாலும் விரிசல் தெரியும். காதலில் வெற்றி பெறுவது எளிது, ஆனால் நம்பிக்கையில் வெற்றி பெறுவது வாழ்நாள் சாதனை. குத்தின கத்தி புண்ணை ஆற வைக்கும், ஆனால் நம்பிக்கை துரோகம் ஆன்மாவை ஆறவிடாது. எதிரியின் வாள் வலிக்காது, ஆனால் நண்பனின் வஞ்சம் வாழ்வையே சூடேற்றும். மனிதர்களின் முகத்தில் மாயத்திரை உண்டு, நம்பிக்கை துரோகம்தான் அந்த திரையை கிழிக்கும் கத்தி. கொடுத்த வார்த்தையை மீறியவன் தன்னைத்தானே அழித்தவன். நீ நம்பினாய் என்ற தைரியத்தில்தான் சிலர் உன்னை ஏமாற்றுகிறார்கள். நம்பிக்கை துரோகம் செய்தவர்களுக்கு இரண்டாவது வாய்ப்பு என்பது தன்னைத்தானே இரண்டாம் முறையும் ஏமாற்றிக் கொள்வதுதான். உண்மையான வலி என்பது உடம்பில் அல்ல, நம்பிக்கைக்கு முடிந்த குத்துதான். ஒருவரை முழுமையாக நம்புவதற்கு முன் அவர் உன்னை எப்படி நடத்துகிறார் என்று பார். நம்பிக்கை துரோகத்தால் உடைந்த உள்ளத்தை வலிமையான வாழ்க்கையின் அடித்தளமாக மாற்றுங்கள். ஏமாற்றப்பட்டதால் நீங்கள் தோற்றவர் அல்ல, மாற்றத்தின் தொடக்கத்தில் நிற்பவர்தான். ஒருவர் உங்களை ஏமாற்றினால் அது அவரின் தரத்தை காட்டுகிறது, உங்களின் தரத்தை அல்ல. நீங்கள் நல்லவராக இருந்ததால் தான் ஏமாந்தீர்கள், அவர் கயவராக இருந்ததால் தான் ஏமாற்றினார். மன்னிப்பு என்பது உங்கள் மனசாந்திக்கு, ஆனால் நம்பிக்கை துரோகத்தின் பாடம் என்பது உங்கள் பாதுகாப்புக்கு. அதே தவறை இரண்டாம் முறை செய்ய அனுமதிக்காதீர்கள். ஒரு மனிதனால் உங்கள் நம்பிக்கை உடைந்து விட்டதா? அது உங்கள் கதையின் முடிவு அல்ல, புதிய அத்தியாயத்தின் தொடக்கம்தான். ஒரு மரம் வெட்டப்பட்டால் அதன் வேர்கள் உயிரோடு இருந்தால் மீண்டும் வளரும். அதுபோல நம்பிக்கை துரோகத்தால் மனம் வெட்டப்பட்டாலும் உங்கள் தன்னம்பிக்கை உயிரோடு இருந்தால் மீண்டும் வளரலாம். ஏமாற்றத்தை ஒரு பாடமாக எடுத்துக் கொள்ளுங்கள், வலியை ஒரு சக்தியாக மாற்றுங்கள். இன்று உங்களை அழிக்க வந்தவர்கள் நாளை உங்கள் வெற்றியைக் கண்டு அதிர்ச்சி அடைவார்கள். நம்பிக்கை துரோகம் உங்களை தரையில் வீழ்த்தியிருக்கலாம், ஆனால் நீங்கள் மீண்டும் எழுந்தால் அதுவே உண்மையான வெற்றி. மற்றவர்களின் செயல்களால் உங்கள் நம்பிக்கை உடைந்து விட்டதா? இனிமேல் உங்கள் நம்பிக்கையை முதலில் உங்களிடமே வையுங்கள். நீங்களே உங்கள் சொந்த காவலராக இருங்கள்.